உங்களை பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு கபடி ரசிகர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டிலேருந்து வந்திருக்காங்க.
Tirupattur,
அது எங்கே கபடி மேட்ச் நடந்தாலும் இவங்க வந்து Tamil Nadu முழுக்க இல்லாமல்
Tamil Nadu full full full
தமிழ்நாடு, Karnataka, Andhra.
Karnataka, south India முழுக்க எல்லா ஊருக்கும் வந்து போயிடுவாங்க.
all state எல்லாமே
இப்போ சேலம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ரெட் ரோஸ் நடத்தக்கூடிய கபடி போட்டியில் வந்து மேட்ச் பார்க்கறதுக்காகவே வேலூர் வந்திருக்காங்க. நான் கூட வந்து ஜோலார்பேட்டை டீம் விளாண்டுதாங்க, அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்களே பார்த்தா அவங்களும் அதே ஊருக்காரர் தானா அங்கிருந்து வந்திருக்காங்க. அண்ணா வணக்கண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை 3 பேர்த்தையும் ஒட்டுக்கா பார்க்கும்போது.
ஆ ஆ ஆ
சந்தோஷங்க ஐயா.
நீங்கள் எத்தனை வருஷமா கபடி பார்க்குறீங்களா இல்லை கபடி பிளேயராண்ணா?
நாங்கள் 1986லேருந்து வரோம்.
மைக்கு முன்னாடி வச்சிங்கன்னா.
அவருங்களா?
1986லேருந்து வச்சுருக்கிறேன்.
ஆ
ஆனால் பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டில் 10,000 ரூபாய் மேட்ச் வச்சாங்க.
ஆ எங்கே பழைய பஸ் ஸ்டாண்டா?
காலியர் போட்டு அப்போது 1986
எந்த பழைய பஸ் ஸ்டாண்டா?
திருப்பத்தூர் திருப்பத்தூர்
பழைய பஸ் ஸ்டாண்ட். இல்லை இல்லை, இங்கே சேலம் பஸ் ஸ்டாண்ட்.
தம்மம்பட்டி உள்ள வந்துட்டாங்க.
சேலம் மைக்கு.
ஜிவி என்டர்பிரைஸ் தயவு செய்து உள்ள வாங்க சார்.
அது சேலம் மேட்ச் 10,000 ரூபாய் மேட்ச்சு. காலியர் மேட்ச்லேருந்து வந்து 10 மேட்ச்சு கேரளா, கர்நாடகா,
காவல்துறையிட்ட கெஞ்சி
ஆ
ஆந்திரா, நெல்லூர், திருப்பதி எல்லாம் போய் கபடி பார்த்து வரோம்.
எந்த ஊரில் மேட்ச் நடந்தாலும் கபடி மேட்ச் பார்க்க போயிருவீங்க.
கௌரி டீமை கூப்பிட்டு கௌரி, டைம் இல்லை.
அதுக்கே போகிறது.
எதனால இவ்வளோ ஆர்வம் உங்களுக்கு கபடி மேலே?
அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பார்க்கறது.
சரி, நீங்கள் பார்த்த மேட்ச்ல ஒரு பெஸ்ட் மேட்ச், சிறப்பாக இந்த மேட்ச் தான் சரியான மேட்ச் அப்படின்னா எந்த மேட்ச் சொல்லுவீங்களா?
கௌரி
இதே நல்லா தமிழ்நாடு, தமிழ் தலைவர் தான்.
அப்படிங்களா?
ஆமாம், நல்லா இருந்தாங்க.
சிறப்பான மேட்சுங்க. எத்தனை வருஷமான இப்படி கபடி மேட்ச் பார்க்கறதுக்காக போயிட்டீங்க?
நாங்கள் 1986லேருந்து பார்க்குறோம்.
இந்த செலவுலாம் யாருது?
எல்லாம் நம்மளுது.
ஓன்
நீங்களாம் என்ன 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 வேலைக்குண்ணா, என்ன ஒர்க்ண்ணா?
அவங்களே நான் இவர் கடை வச்சுக்கிறாரு, நான் டீ வியாபாரம் பண்ணுறாரு, இவர் என்ன பண்ணுற
ஆ ஆ
கேண்டீன், ரயில்வே கேண்டீனில்
கேன்டீன், ஜோலார்பேட்டை
ரயில்வே கடையில் ஒர்க் பண்ணுறாரு.
ஒர்க் பண்ணுறாரு.
ஜங்ஷன் கேன்டீன் வேலை செய்கிறார்.
ஓகே ஓகே. உங்கள் பேர்லாம் சொல்லிடுங்க, என்னென்ன பேருன்னு?
என் பேர் அன்வர் பாஷா, இவர் சரவணன்,
என் பேர் டி சரவணன்.
சரவணன், அவரு சிவா.
சிவா.
பாருங்க 3 பேரும் வந்து ஆ
அதே போலங்க இந்த பழைய bus DIG match, DIG rose match நடக்கும்.
சரிண்ணா, இருங்க இருங்க.
5000 மேட்ச்.
ஆ
அப்போ பழைய பஸ் ஸ்டாண்டில், இந்த திருப்பத்தூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் கடைங்க.
ஓகேங்கண்ணா.
இந்தியன் பிளேயர் எல்லாருமே என் கடையில் தான் எல்லாம் பேக்கெல்லாம் வைப்பாங்க. ஆல் ஆஃபீஸர்ஸுக்கு என் கடையில் தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சரவணன் கிட்ட போங்க எல்லாருமே.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஆ
அவர் இது நோட்டீஸ் அதே மாதிரி பிரிண்ட் ஆச்சுன்னா என்கிட்ட தான் கொடுப்பாங்க.
ஓகே.
என்கிட்ட வந்து வாங்கிட்டு போங்க.
ஆ
நான் வந்து 100 ரூபாயிலேருந்து கபடியும் விளையாண்டுக்கிறேன். எனக்கு வயசு 60 வயசு.
60 வயசு.
இப்போ 60 வயசு எனக்கு.
100 ரூபாயிலேருந்து கபடி ஆடிட்டு இருக்கேன்.
100 ரூபாயிலேருந்து கபடியாக இருக்குது.
சரி ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் அந்த 100 ரூபாயிலேருந்து கபடி விளையாண்டுருக்கீங்களா?
ஆமாங்க.
அன்னைக்கு இருந்த மேட்சுக்கும் இன்னைக்கு இருக்கிற மேட்சுக்கும் எப்படி இருக்கும்?
ஆ
என்ன மாதிரி அதாவது என்ன சொல்றதுன்னா தேவைகள் நம்ம போயிட்டு வர செலவாக இருக்கட்டும், சாப்பாடு தங்குறதுக்கு அன்னைக்கு இருந்த கபடிக்கும் இன்னைக்கு இருந்த கபடிக்கும் எப்படி இருக்கு?
எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் இப்பவும் இப்போ இது பண்ணிக்கிறோம். அப்போ எங்களுக்கு எல்லாருமே எங்களுக்கு ஸ்பெஷலாக கவனிப்பாங்க.
அப்படிங்களா?
ம் ம்
ஓகே ஓகேண்ணா. இந்த ட்ராவலிங்லாம் எப்படிண்ணா போவீங்க? பஸ் பிடிச்சா நடந்து போகிறது?
பஸ்ஸு, ட்ரெயினில் இப்போ கூட பார்த்தா இன்றைக்கி வந்து பஸ் இறங்கி 3 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்தோம்.
ஆ
ட்ரெயினில் வந்தோம்.
ஆஹா
அங்கேருந்து நாங்கள் 3 கிலோமீட்டர் நடந்து தான் வந்தோம்.
நான் 3 மணிக்கு வந்தேன்னா நான் திருப்பத்தூர்லேருந்து பஸ்ஸில் வந்தேன்.
ஜிபி ஸ்போர்ட்ஸ் டீம் வரவே
ஆ
3.5 மணி நேரம்
சார். கடைசி அழைப்பு.
உங்க 3 பஸ்ஸில் ஓட்டிங்க.
திருப்பத்தூர்லேருந்து சேலத்துக்கு பஸ்ஸில் வந்தேன்.
ஜிபி என்டர்பிரைசஸ்,
சரி ஓகே ஓகேண்ணா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி
எனக்கு
GB enterprises
kabaddi அண்ணன் இவங்களாம் வந்து
நாகர்கோயிலேருந்து பஸ்ஸில் வந்தேன்.
இவங்களோட அனுபவம் தான் என்னோட வயசு.
KR academy Thammampatti ஆடுகளம் வந்து 10 நிமிடங்கள் ஆகிவிட்டது.
உங்க அனுபவம் தான் என்னோட வயசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாகர்கோயிலில் கபடி வச்சாங்க.
ஜிபி என்டர்பிரைசஸ் அணி இன்னும்
கபடி பார்த்து பஸ்ஸுலேயே வந்தேன்.
அப்படிங்களா?
சரியாக 30 வினாடிகள் வரவில்லை எனில் போட்டியிலிருந்து நீக்கப்படும்.
பஸ்ஸில் போனால் தூங்கிட்டு போகலாம், ட்ரெயினில் தூங்க முடியாது.
சரி சரிண்ணா. அது நிறைய கபடிக்காக இந்த மாதிரி நிறைய பேர் ஓடிட்டே இருக்காங்க. அது அது ஒரு போதை மாதிரி. எப்படின்னா அந்த அது ஒரு போதை மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது வந்து யாரா ஆ
எல்லாம் கிரிக்கெட் எவ்வளோ
ஆ
கபடின்னா போவோங்க. அதே மாதிரி ஊர்லலாம் நான் கபடியெல்லாம் நிறைய நடத்திருக்கோம். அப்போ நேதாஜி டீம்னு சொல்லிட்டு அன்னேரி.
அப்படிங்களாண்ணா உங்கள் டீம் என்ன டீம்? நம்ம பேர் நம்ம டீம் நேதாஜி டீம். அதில் இப்போ எத்தனை பிளேயர் போஸ்டிங் போனது? இந்த மாதிரி சிறப்பு இல்லை யாரும் படிக்கல.
நோ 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 நோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் படித்தாங்களே தவிர கபடி இதுதான், அவ்வளோதாங்க.
ஆனால் இருந்தாலும் கபடி ஆ எந்த வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்கல சரி கபடி பிடிக்கும், விளையாண்டுட்டே இருப்போம்.
எங்கள் ஊரில்
இப்போ பாரு, எனக்கு கடை இருக்குது, பஸ் ஸ்டாண்டில் கடை இருக்குது,
கபடி ஆடி,
ஆ ஓ நீ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பிஸியாக இருக்குமே, ஒரு பிரச்சனை இல்லை.
மூடிட்டு தான் வந்துட்டுருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இதுக்காக இது பண்ண
கபடி ஆடி போலீஸ் ஆகிக்கிறார் ஒரு ஆள்.
ஆ
வந்து ஓடி வந்துட்டேன்.
ஓ பாருங்க, கபடி இது இவ்வளோ தீவிர நம்மளாம் நினைச்சதை விட இங்கே பயங்கரமான ரசிகர்கள் கூட்டம் வந்து கபடிக்குன்னு இருந்திருதுங்கிறாங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கபடிக்கு பாருங்க ட்ராவல் பண்ணி வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காகவே இவ்வளோ தூரம் வர பேர் நிறைய பேர் வந்து இருக்காங்க.
ஆமாங்க, எங்கள் சொந்த இதில் தான்.
சேலம் சேலம் சரவண ரெப்பரிக்கிறார் இல்லை, நம்மளை போட்டால் முதல் இடத்துக்கு நம்மளுக்கு தான் கொடுப்பார்.
ஆமாண்ணா.
ஆமாங்க,
இவர் ஜோலார்பேட்டிலேருந்து வந்தார், முதல்ல போய் சாப்பாட்டுக்கு டோக்கன் கொடுப்பாங்க.
ஓஹோ ஆ
எல்லாமே பண்ணுவாங்க எங்களுக்கு.
விழா கமிட்டி உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க இந்த
ஆமாம்,
ஆமாம், விழா கமிட்டினா
மேட்ச்
விளையாட்டுக்கு இல்லை
இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க.
பண்ணி வச்சுட்டு.
ஆமாம்,
என்னன்னா நம்ம நடு சேலம் நடுவு இருக்கிற அத்தனை பேர் நம்மளுக்கு தெரியும்.
ஏங்க இவங்க திருப்பத்தூர்காரங்க, இவங்க இந்த ஊருன்ட்டு இவங்களுக்கு வந்து பண்ணுங்க,
நம்மளுக்கு முதல் போனால் முதல் இடம் போனால் இங்கே இருக்கிற சேலம் ரெப்பரி முதல் டோக்கன் கொடுப்போம், முதல் சாப்பிட்டு வாங்க.
நீங்கள் போய் சாப்பிடுங்க, எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வருவாங்க எல்லாருமே.
இந்த மாதிரி பாலன் அது பாலன் ரெப்பரி. இவர் வந்து சேலம்
ஓ
பாஸ்கரா இணைந்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணாமலை, இவர் அண்ணாமலை, அவர் வந்து கரூர்.
கரூர் பாருங்க, எல்லா ரெஃப்ரி எல்லா ஊரும் சொல்றாங்க பாருங்க.
ஆமாம், எல்லாருமே தெரியும்.
ரொம்ப
இன்னொரு ஆள் சினாப்பு திருச்சி. இங்கே 5-6 பேர் இருக்கிறாங்க, வரல சரவணெல்லாம் சேலம்
ஓகே ஓகேங்க.
அதே போல் அவங்களுக்கு அங்கெல்லாம் வருவாங்க, நாங்கள்லாம் நல்லா பார்ப்போம்.
ரெப்பரி.
பாருங்க, கபடி பத்தி பேசும்போது அது ஒரு உணர்ச்சி, அது வந்து அதை தாண்டி
ஆமாம், ஒரு
இப்போ துட்டு கொடுத்தா கூட வாங்க மாட்டோம், வியாபாரம் பண்ணுவோம்.
டீ வியாபாரம் பண்ணுவார் கேன்டீனில்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா கபடி வீரர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வருவாங்க.
நம்மளுக்கு முதல் இடம் கொடுக்குறாங்க
ஏன்னா
ஆமாங்க,
போனோமே.
எல்லாம் பெரிய பெரிய பணக்கார பசங்களாம் கிடையாது, இருக்கிறத வச்சு வர பசங்க.
இல்லைங்க, ஆமாங்க
ஆமாம்,
அவங்களுக்குலாம் நம்மளால ஒரு சின்ன உதவி பண்ணணும்னு நினைச்சு பண்றீங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
தொடர்ந்து உங்க பயணம் வந்து போயிட்டே இருக்குன்னா எனக்கு மகிழ்ச்சி.
ஆமாங்க, கண்டிப்பாக. நெக்ஸ்ட் 1 lakh match இங்கே இந்த ஊரில்
அதே
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக பார்ப்போம்.
டைமு தஞ்சாவூரில் 1 லட்சம்.
ஓகே, எல்லா
1 lakh அதுக்கு போவோம்
அதே டைம்
ஊர்லயும் தெரிஞ்சது உங்களுக்கு.
போவோங்க, அது தெரிஞ்சிடுச்சுங்க.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ம் ம் ஆமாங்க,
ஓகே
இதே மேட்ச்சில் தஞ்சாவூர்லேயும் மேட்ச் 1 லட்சம்.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இவங்க சந்திச்சது. இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு கிடைக்கிற மேட்ச்ல இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கபடி ரசிகர்களை வந்து நம்ம அவ்வப்போது வந்து நம்ம காட்டுவோம். இவங்களாம் வந்து விளையாடுற விளையாட்டு எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் பார்வையாளர்களை வந்து பலருக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன இந்த மாதிரி ரசிகர்களை வந்து காட்டணுங்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அது வந்து இன்னைக்கு வந்து அதுக்கான ஆசை வந்து நடந்திருக்கு. அண்ணன் மூலியமாக ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். ரொம்ப நன்றிண்ணா, thank you so மச்ண்ணா.
கொடுங்க.
உங்களுக்கு இவங்களை தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம நானும் தெரிஞ்சுக்க. உங்களை பற்றி உங்களுக்கு செப்பரேட்டாக தகவல் தெரிஞ்சுருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அந்த கமெண்ட்ல தெரிஞ்சுக்கிறேன்.
சந்தோஷங்க ஐயா.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you, தேங்க்யூண்ணா.
சந்தோஷமா.
மைக் அவர் தர
அந்த மாதிரி சரவண நடுவர் கேளுங்க, உங்களுக்கு தெரியல சரவணன்
ஓகேண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கேட்குறேன், நான் வரேன்.
மைக்.
அவர் சொல்லுவார் இந்த மாதிரி ஜோலார்.